சோனி, என் போனை சார்ஜ் போட்டுடலாம்.
ஆ, சார்ஜ்லாம் போட்டுட்டேன்.
சார்ஜ் போட்டு சரி, மறக்காம சுவிட்ச் ஆன் பண்ணியா இல்லையா?
அதெல்லாம் போட்டாச்சு போட்டாச்சு. நல்லா ஃபோனில் சார்ஜ் ஏறதை பார்த்துட்டு தான் நான் வாரேன்.
ஆ, அப்ப சரி.
ஆமா, எதுக்கு இங்கன வந்து உட்கார்ந்துக்கிட்டியே? முத்தத்துல தான் இருக்கியலன்னு பார்த்தனா அங்கே தெருவில் வந்து உட்கார்ந்துருக்கியே.
இல்ல, மாமாவை இன்னும் காணும்ல, அதான் நாங்க வாசலுக்கே வந்து காத்து கிடக்கோம் மாமாவை பார்க்கலான்னு. ஆமா, அதுக்குள்ள நல்லா இருட்டிருச்சே. உங்க அப்பா வர்றதுக்கு இன்னும் நேரம் ஆகுமா, இல்ல இவ்வளவு நேரத்துக்கு வந்துருவாங்களா?
எப்பயும் இவ்வளோ நேரத்துக்கு வந்துருவாங்க. அப்படியே லேட் ஆச்சுன்னா உடன்குடி வரைக்கும் போயிட்டு ஏதாவது சாமான்லாம் வாங்க வேண்டியிருந்தா வாங்கிட்டு வருவாவ. அதனால லேட் ஆகும். இன்னைக்கு எதுவும் சொல்லலையே, எங்க அம்மா வந்துருவாங்கன்னு தான் சொன்னாவ.
நாங்க வேற மாமா வர வரைக்கும் இருக்கோம்னு சொல்லிட்டோம். இங்க வேற இருட்டாயிட்டே போகுது. சஞ்சய் வேற வீட்டுக்கு போனோம். எப்படி இந்த இருட்டுக்குள்ள போறானோ தெரியலையே. கேசாட்டுக்கு இன்னைக்கு ராத்திரி இங்கேயே தங்கிட வேண்டியதுதான்.
இங்க தங்குனா உங்க அம்மா ஒன்றும் சொல்ல மாட்டாங்களா உங்களை?
ஏன், என்ன சொல்ல போறாங்க? தெரியாதவங்க வீட்டுக்கா வந்திருக்கேன், பெரியம்மா வீட்டுக்கு தானே வந்திருக்கேன். அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
சரணண்ணா தான் இன்னைக்கு பாவம்னு நினைக்கேன். அவங்க வீட்டில் இன்னைக்கு சரியான பூஜை இருக்கும் பாருங்க.
இல்ல இல்ல, எங்க அம்மா ஒன்றும் அவ்வளோ மோசம்லாம் இல்ல, திட்டலாம் மாட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு வரதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுன்னு சொன்னா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
ம், நம்பிட்டோம் நம்பிட்டோம்.
ஏன் ஜோனி, என்னையெல்லாம் தங்க விட மாட்டீங்களா உங்க வீட்டுல?
அட, எங்க அம்மாவும் அப்பாவும் ஒன்றும் சொல்லலைன்னா எங்களுக்கு என்ன இருக்கு, தங்கிட்டு போங்க. இந்தாங்கத்தே இட்லி. அதெல்லாம் இருக்கட்டும்ல. ஆமா, என் பேரன் எங்க? இங்கே தான் தே, எங்கள் அண்ணன் வீட்டுக்கு அனுப்பி விட்டுருந்தேன். வாழைத்தார அரிசி மூட்டை தான் நிறைய வந்திருந்துல்ல, அதனால அது அங்கே போய் கொடுத்துட்டு வாயான்னு அனுப்பி விட்டேன். அப்படியா? ஆனால் அவன் அப்பயே போனானே, இன்னும் வரல. பொழுதடையுது, வீட்டுக்கு சீக்கிரமா வராண்டாமா? எதுவும் போனுங்கன்னு எதுவும் பண்ணி கேட்டியா வரேன்னு? ஆ இல்லத்தே, இனிமே தான் ஃபோன் பண்ணி கேட்கணும். போ, முத போன பண்ணி அவன் எங்கே என்னன்னு பாரு. நீ பாட்டுக்கு அசால்ட்டா இருக்கா. பொழுதடையதுக்குள்ள பையலும் வீட்டுக்கு வந்திருக்கணும். அது என்ன கதை, அடையிற வரைக்கும் வீட்டுக்கு வராமல் கிடக்குது. ஆ சரி தேந்தா ஃபோன் பண்ணி பார்க்கேன். என்னது இது, இத்தனை இட்லி தூக்கி வச்சிருக்கா? எனக்கு 4 இட்லி போதுமே. ஒரு தட்டு இட்லியை வச்சு ஒரு தட்டு இட்லியும் ஒன்றா எனக்கே தட்டிட்டாலோ? என்ன போன் அடிச்சுக்கிட்டே கிடக்கு, எடுக்காண்டங்கன்னு. ஒருவேளை வண்டியில் வந்துக்கிட்டு இருப்பானோ? நேரம் வேற ஆயிடுச்சு, இருட்டிக்கிட்டே போகுது. ராத்திரி இத்திரி. ஆனால் இப்போ ஒரே மழை வேற பெய்யுது ஓயாம. மழை கிழ பெஞ்சிச்சுன்னா என்ன பண்ண? இந்த பையன் வேற போயிட்டு கவனமாக வருவானா என்னமோ தெரியலையே. ஃபோனு வேற ஃபுல்லாக அடிச்சு நின்று போச்சு. இப்போ என்ன பண்ணுறது? பேசாட்டிக்கு ரமணிக்கு ஒரு ஃபோன் அடிச்சு கேட்டு பார்ப்போமா? பையன் வந்துட்டானா திரும்பி, இல்லை அங்கே தான் இருக்கானான்னு. இல்லை இல்லை வேண்டாம், அவன் அங்கே கொடுத்துட்டு நேராக லட்சுமி அக்கா வீட்டுக்கு தான் போகிறேன்னா. லட்சுமி அக்காவுக்கு வேணா ஃபோன் அடிச்சு பார்ப்போம். அங்கே வந்தானா அங்கேருந்து கிளம்பிட்டானா என்ன ஏதுன்னு கேட்டு பார்ப்போம். லட்சுமி அக்கா வீட்டுக்கு போயிட்டு ஒரு ஃபோன் அடிச்சு சொல்லுன்னே, இந்த பையன் ஃபோனே அடிக்கல பாறான். சரி, அவளுக்கே ஒரு ஃபோன் அடிச்சு என்ன ஏதுன்னு கேட்டு பார்ப்போம். வந்துட்டானா சீக்கிரம் வந்துருவான். அவிய வேற என்ன சொல்ல போறாவளோ தெரியலையே. இந்த பையல வேண்டாம் இங்கே மட்டும் கொடுத்துட்டு வான்னு சொன்னாலும் கேட்காண்டே நிட்டா. அங்கேயும் போய் கொடுத்துட்டு வரேன் கொடுத்துட்டு வரேன்னா தான் நானும் சரி நிட்டேன். கரெக்டாக போனானா போய் சேர்ந்தானான்னு வேற தெரியல. அவியலும் ஃபோன் அடிச்சு ஒன்றும் சொல்லலை. என்னன்னு எனக்கு ஒரு மாதிரி படபடன்னு வருதே.
யார் அது போன் அடிக்கிறது? ஹலோ, ஆ சொல்லுங்க, சாருமதி அக்கா தானே? நானே உங்களுக்கு போன் அடிக்கணும்னு இருந்தேன், நீங்களே பரவாயில்ல போன் அடிச்சிட்டீல்ல.
ஆ ஏக்கா, என் பையன் அங்கே வந்தானா என்னன்னு கேட்க போன் அடிச்சேன். அவன் அங்கே கரெக்டாக வந்தானா?
ஆமா, உங்க பையன் இங்கதான் இருக்கான்.
எப்பா எனக்கு இப்போதான் உயிரே வருது. இவ்வளோ நேரம் அங்கே என்ன பண்ணுறாங்க? பொருளை கொடுத்துட்டு சீக்கிரம் வாயான்லாம் சொன்னேன், இருட்டி போச்சா, இவ்வளோ நேரமா அங்கே இருக்கான்.
ஆமா, நானும் கேட்டேன். கேட்டதுக்கு தான் அவன் எங்க அம்மா கிட்ட நான் சொல்லி சமாளிச்சுக்கிடியே, நான் இருந்து சாப்பிட்டுட்டு பொறுமையா போறேனாக்கும் பெரியப்பாவை பார்த்துட்டு நீட்டான். உங்க மைனி மோனும் வந்திருந்தான், அவனும் மாமாவை பார்த்துட்டு போறேன்னு சொல்லிட்டு இருக்காவ ரெண்டு பேரும். என்னாலும் சீக்கிரம் வந்துருவாரு இந்த மனுஷன். இன்னைக்கு என்னன்னு தெரியல, இன்னும் காணுங்க. இந்தா அதான் பிள்ளைகளுக்கு கடகடன்னு இட்லியை வச்சு கொஞ்சம் சாம்பாரும் வச்சு கொடுத்துடலான்னு கடகடன்னு வேலையை செஞ்சுட்டு இருக்கேன். என் பிள்ளைகள் அங்க பேசிக்கிட்டு இருக்குவே.
அப்படியாக்கோ, சரி பரவாயில்ல இருக்கட்டுக்கோ. அவனை சீக்கிரம் வர சொல்லுங்க. நேராவது பத்தியில இருட்டி போச்சு, மழை வேற வர மாதிரி தெரியுது, மின்னலா வெட்டிக்கிட்டு இருக்கு. சீக்கிரம் மழை வரதுக்குலாம் இவன் வீட்டுக்கு வந்தானா நல்லது பத்தியில. ரொம்ப தூரம் பத்துக்கிடுங்க, அதனால தான் நான் பயந்துக்கிட்டே இருக்கேன். அவனை அனுப்பி விடுறீங்களா?
ஏக்கா, அப்ப நான் பிள்ளைக்கு வயிற்றுக்கு கொடுத்தாவது அனுப்பட்டுமா? பிள்ளைல ஆசையா சாப்பிட்றதுக்கு வேற நீங்க செய்யுங்க, நான் சாப்பிட்டுட்டு போறேன்னு சொல்லிச்சு வரேன்டோம்.
எங்க மைனி மௌன் அங்கதான் இருக்கானா சரணம்?
ஆமா
அவன் அப்ப எங்க மைனிக்கு தெரியாம தான் வந்திருப்பானாங்க.
ஆமா ஆமா, அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருந்தான். நான் அப்படிலாம் சொல்லாம வரப்படாதியா, சொல்லிட்டு தான் வரதா இருந்தா வரணும்னு சொல்லியிருக்கேன்.
ஆ சரிக்கா. ஆனால் இருட்டி போச்சு பத்தியில, அதான் எனக்கு பயமா இருக்கு பார்த்துக்கிடுங்க. இல்லாட்டினா அவன் இன்னைக்கு அங்கே சாப்பிட்டுட்டுனாலும் அவிய அத்தை வீட்டில் அங்கேயே தங்க சொல்றீங்களா? உடம்புடிக்க அங்கே சரண் வீட்டுக்கே போட்டேங்க மைனி வீட்டுக்கு. நான் அவனுக்கு தான் சஞ்சய்க்கு ஃபோன் அடிச்சு அடிச்சு பார்த்தேன், அவன் ஃபோனே எடுக்காண்டேன்னுட்டான். அதனால தான் மறுபடியும் யாருக்கு கூப்பிட என்னன்னு தெரியாம தான் மறுபடியும் நான் உங்களுக்கு கூப்பிட்டேன். நான் இங்கே மைனிக்கு கூட கூப்பிடல. அங்கே வந்தானா என்ன ஏதுன்னு எதுவுமே நான் கேட்கல. ஏன் மோவன் தான் அங்கே கொடுக்க போறேன், நான் அங்கேயும் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன்னு ஆசைப்பட்டு கேட்டானா. அந்த சரி எனக்கு வந்த அன்னைக்கு பிரச்சனையில வேற போனீங்களா, அதனால உங்களுக்கு ஒன்றும் தந்து விட முடியலையேன்னு நினச்சிக்கிட்டு வேற நான் இவன்கிட்ட கொடுத்து விட்டேன். உங்களுக்கு ஒன்றும் என் மேலே எதுவும் வருத்தம் இல்லையே?
ஐயே, உங்க மேல நான் என்ன வருத்தப்பட சொல்லுங்க? நம்மளுக்கு என்ன தெரியவா செய்யும்? யாரோ எவரோ நினைச்சோம், கடைசியில பார்த்தா எல்லாம் சொந்தக்கார அளவுல தான் இருந்திருக்கு. நம்ம தான் இவ்வளவு காலம் சொந்த பந்தம் தெரியாம இப்படி கடந்திருக்கோம். வேற நம்ம நம்ம தலையெழுத்தை நினைச்சு வருத்தப்பட்டுட்டு போக வேண்டியதுதான்.
சரிக்கா, நான் கேட்கேன்னு எதுவும் நீங்கள் தப்பாக நினச்சிக்கிடாதீங்க. அப்படி உங்கள் ரெண்டு பேருக்கும் என்னதாங்க்கா பிரச்சனை? எங்கள் மைனிட்டே இதை பற்றி கேட்க ரொம்ப பயமாக இருந்து பார்த்துக்கிடுங்க. அதனால நான் அவங்ககிட்டையும் கேட்கல. நீங்கள் உங்களுக்கு சொல்ல விருப்பம் இருந்தால் சொல்லுங்கள், இல்லைன்னா பரவாயில்ல இருக்கட்டும். நான் எதுவும் நினைக்க மாட்டேன் பார்த்துக்கிடுங்க. நான் அவிய பேசலங்கிறதுக்காண்டி நான் உங்கள்கிட்ட பேசாமல் நான் இருக்க மாட்டேன். நான் எப்பயும் போல் நல்லா தான் பேசுவேன். நீங்கள் உங்களுக்கு என்ன தோணுன்னா அதை சொல்லுங்கள்.
சொல்றது என்னத்த சொல்ல, அந்த கதையை இன்னொரு நாள் நம்ம நேரில் பார்த்து பேசிக்கிடுவோம். சரி, நான் அப்ப பிள்ளைகளுக்கு நான் வயிற்றுக்கு ஏதாவது கொடுக்க பார்க்கேன். கொடுத்தப்போ பையன் அங்கே உங்க அண்ணன் வீட்டுக்கு அனுப்ப சொல்லணுமோ? அங்க சரண் கூட அங்க தங்கிக்கிடுவானா?
ஆமாம் ஆமாம், அவன் அங்கே தங்குவான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் அப்புறம் எங்கள் மைனிக்கு ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டேன் சும்மா.
ஆ சரிக்கா.
எக்கோ நீங்களும் எக்க எக்கோன்னு கூப்பிடாதீங்க, நீங்கள் சாருமதினு பேர் சொல்லியே கூப்பிடுங்க.
ஆ சரி சாருமதி. சரி அப்போ வைக்கட்டுமா?
ஆ சரி.
கடகடன்னு கொஞ்சம் சாம்பார் வச்சு கொடுக்கலான்னு பார்த்தேன். சோறும் இருக்கு, மாவும் இருக்கு, இட்லியை வச்சு சாம்பார் வச்சு கொடுத்துடலான்னு பார்த்தேன். நேரம் ஆயிருமோ? கடகடன்னு குக்கரில் போட்டு விட்டேன்னா பருப்பு வெந்து கிடக்கும், காயும் வெந்து கிடக்கும். தாளிச்சு விட்டா முடிஞ்சு போச்சு, வச்சிடலாம் கடகடன்னு.
ஆமா, உண்மையை தான் சொல்றோம்.
வர சோனி, சும்மா உங்க வீட்டுக்கு வந்திருக்கோன்னு சும்மா பியாய் கதெல்லாம் சொல்லி எங்களை விரட்ட பார்க்காத பத்துக்க.
அட சஞ்சயண்ணா, உண்மையை தான் சொல்றோம். நீங்க நம்புனா நம்புங்க, நம்பலன்னா போங்க. இப்ப கூட ஒரு பாட்டி ரீசெண்டா செத்து போச்சுல்ல. ஐயோ உங்களுக்கு தெரியாதோ? ஆமா, ரீசெண்டா தான் ஒரு பாட்டி செத்து போச்சு. முட்டை கிழவின்னு ஒரு ஆச்சி. அந்த ஆச்சி ராத்திரி தூரம் தெரு தெருவா முட்டை எடுத்துட்டு வந்து முட்டை வாங்கிக்கோங்க, முட்டை வாங்கிக்கோங்க, எனக்கு நீ 10 ரூபா தரணும், 15 ரூபா தரணும், எனக்கு நீ கடன் வச்சிருக்க, ஒழுங்கா தாரியா தரலையா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வீட்டு கதவையும் போய் தட்டுதான் தெரியுமா? அவன் யாரெல்லாம் அந்த முட்டை பாட்டிக்கு காசு கொடுக்கலையோ அவிய வீட்டு கதவெல்லாம் போய் தட்டிக்கிட்டே இருக்குது அந்த பாட்டி.
ஐயோ, சோனி சொல்கிற கதையை பார்த்தா நமக்கே பயமாக இருக்க. ஒருவேளை அந்த ஆச்சி உண்மையாகவே செத்ததுக்கு அப்புறம் பியாயாவி ஒவ்வொரு வீட்டு கதவையும் இப்படி தட்டுவாவளா இருக்குமோ? இவ இவனும் ரெண்டு பேரையும் பயமுறுத்துறேன்னு கடைசியில் நம்மளை பயமுறுத்திடுவா போல இருக்க. வெளியே நிற்கிறதுக்கே பயமாக இருக்கு.
சோனி, இப்படிலாம் பயமுறுத்தாத, எனக்கு பயமா இருக்கு. உண்மையாவா நீ நேர்ல பாத்தியா அந்த பாட்டிய?
நான் பார்க்கல. ஆனா இப்படியெல்லாம் ஊருக்குள்ள ஒரு பேச்சு அடிபடுது. அதனால ராத்திரி நேரத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த தெருவுலலாம் பேய் இங்கிட்டும் அங்கிட்டும் கிடுகிடுன்னு ஓடிக்கிட்டே அலையுமா. நிறைய பேர் கண்ணுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்குதான். அதுவும் இந்த முச்சந்திலலாம் முனீஸ்வரெல்லாம் ஓடுமா ராத்திரி. அதனால ரொம்ப கவனமா இருக்கணும்.
வாங்க, அப்ப ஏன் எல்லாரும் தெருவுல இருக்கணும்? வாங்க, இப்பவே உள்ள போயிடலாம்.
அட சரணண்ணா இருங்க, இப்பெல்லாம் பேய் வராது. இப்ப மணி என்ன 7 தானே ஆகுது. நைட்டு 12 மணிக்கு தான் இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்கும்.
வேற ஜோனி, உங்க வீட்டுல இன்னைக்கு நான் ராத்திரி தங்க போறதில்ல, கிளம்பிருவேன் சாப்பிட்டுட்டு. நீ இப்படி பியாய் கதை சொல்லி என்னைய விரட்ட பார்க்காத.
சே சே, நான் அதுக்காகலாம் உங்ககிட்ட ஒன்றும் பேய் கதை சொல்லலை. உண்மையா எங்க ஊர்ல நடந்த கதையை தான் நான் சொல்றேன் உங்களுக்கு.
உங்க ஊர் பேரை இனிமே பியாய் ஊர்னு மாத்திக்கங்க.
சஞ்சனை நல்லா பயந்துட்டாங்க போல இருக்கு.
ஐயா என்ன எல்லாரும் வெளியே வந்துட்டியே?
இல்ல ஆண்டி, சும்மா காத்தோட்டமா இருக்குமேனு தான் இங்க வந்தோம். ஆமா பெரியம்மா, இன்னும் பெரியப்பாவை காணோம்.
ஆமையா, எந்நேரமும் சீக்கிரமா வந்துருவாரு. இன்னைக்கு என்னன்னா இன்னும் காணோம். எங்கேயும் சரக்கு கிரக்கு அடிச்சுட்டு மட்டையாயிட்டாரா என்னமோ தெரியலையே உங்க பெரியப்ப.
ஐயோ, பெரியப்பா குடிப்பாவளா?
ஆமா, உங்க பெரியப்பன் குடிச்சாருன்னு வையி, எங்க இருக்காரு என்னன்னே தெரியாது. அப்பப்ப ரோட்ல மல்லாந்துருவாரு. நான் இவன் சரணும் கூட ஒருக்கா பைக்ல தூக்கி கொண்டு வந்து வீட்டுல கொண்டு போட்டுட்டு போனான்.
இல்ல சரண் அப்படியா? ஆமா. ஐயோ, இப்பவும் அவருக்காக தான் நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கடைசியில ஆள் எங்கேயும் சரக்கு போட்டு மட்டையாயிருச்சோ.
ஆமையா, சரி அவர் வந்தா பாப்போம், வரலன்னா நீங்களும் சாப்பிட்டுட்டு உங்க அம்மா இப்பதான் ஃபோன் பண்ணாவ, நீங்க உங்க மாமா வீட்டுல போய் அங்க தங்குவியா சரண் கூட வீட்டுக்கு போயிட்டு.
அம்மா போன் பண்ணாங்களோ?
ஆமையா, உன் போனுக்கு தான் போன் அடிச்சடிச்சு பார்த்தாவலாம், நீ எடுக்கலையே, அந்தாலும் என் போனுக்கு போட்டாவ சஞ்சய் அங்கேயா இருக்கான்னு. ஆமாண்ணே, அந்தாலும் அப்பனா அவனை அங்கே அனுப்பி விடுங்க, அங்கே அன்னைக்கு தங்கிட்டு வரட்டும், இருட்டி போச்சு, இனிமே மழை வேற வர்ற மாதிரி இருக்கு, அவன் இவ்வளோ நேரத்தில் இனிமே இருட்டுக்குள்ள அங்கே வரான்டான், அங்கே உடன்குடியில அத்தை வீட்டில் அங்கே மாமா வீட்டில் தங்கட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னான்.
ஐயோ, அங்கேயா?
ஏன்யா அங்க தங்குறதுல என்ன பிரச்சனை உனக்கு?
இல்ல பெரியம்மா, தங்குறதுக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் இப்போ இங்க வர்றேன்னு சொல்லல, நான் வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு தான் கிளம்புனேன். நான் இவன் என் ஃப்ரெண்ட்ஸோட விளையாட போறேன்னு என்னமோ சொல்லிட்டு தான் இவன் கிளம்புனான். இப்போ நான் அங்க போய் மறுபடியும் தங்க போறேன்னா இவ்வளவு நேரம் எங்க போனேன்னு கேட்டா என்ன பதில் சொல்ல? அதான் யோசிச்சுட்டு இருக்கேன். ஐயோ ஆமா.
அஞ்சண்ணா அவனை இப்படி சொல்லுங்க, போற வழியில வண்டி பஞ்சர் ஆயிட்டு அதனால அதெல்லாம் சர்வீஸ் பண்ணிட்டு எடுத்துட்டு வரேன், இனிமே ராத்திரி அங்க போக முடியல, அதனால எங்க அம்மா இங்க தங்க சொன்னாங்க அப்படி சொல்லிட்டு போய் சரணண்ண வீட்டுல தங்கிருங்க.
அட பர்றா, பிரில்லியண்டான ஐடியாவை கொடுக்குறாள ஸ்பாட்ல டக்கு டக்குன்னு.
ஆமா அவ சொல்லியதும் சரிதான் பாத்துக்கப்பு, நீ அப்படி எதுவும் சொல்லி பாரு உங்க அத்தை கிட்ட.
ம் சரி பெரியம்மா. நல்லா இருட்டிருச்சு என்ன, நீ யாரும் போனதே தெரியல இங்க வந்ததுல இருந்து.
ஆமா மழை வருமோ என்னமோ தெரியல, அதனாலதான் உடனே இருட்டி போச்சு பாத்துக்க. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரெண்டு பேரையும் வீட்டுல தங்க வச்சு விடுவேன். வேற ரமணி வேற வீட்டுக்கு பிள்ளைய காணோம்னு சொல்லிட்டு சரணை தேடுவாள, வேற அவனை தேடிட்டு அவ ஏதாவது பஞ்சாயத்தை கூட்டிடப்படாத, அதனாலதான் பாக்கேன்.
அத்தை, அன்னைக்கு எங்க அம்மா உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்களோ?
நான் இந்த ஜென்மத்துல அவ மூஞ்சிலே முழிக்க கூடாதுன்னு இருந்தேன், முழிக்க வேண்டிய நிலைமை வந்து போச்சு, என்ன பண்றது?
இனிமே இந்த மாதிரிலாம் நடக்காம நான் பாத்துக்கிட்டேன் அத்தை.
விடியா விடியா, நீ என்ன பண்ணுவ? விடு பாத்துக்கிடலாம்.
சரி பெரியம்மா, சாப்பாடு ரெடியா?
இந்தா அடுப்புல சாம்பார் போட்டிருக்கேன்யா, ஒரு 2 நிமிஷம் போரு, இப்ப ரெடி ஆயிரும்.
ஆ சரி சரி. உங்க பொண்ணு ரொம்ப பியாய்க்கதை சொல்லி பயமுறுத்துறா பெரியம்மா, அதனால எனக்கு இங்க வெளியே உட்கார பயமா இருக்கு. நம்ம வீட்டுக்குள்ளே போயிடலாமா?
பேய்க்கதை சொல்லி பயமுறுத்தியாளா?
ஆமா பெரியம்மா, சோனி பயங்கரமான பியாய்கதையா சொல்றா. இப்ப யாரோ ஊருக்குள்ள செத்து போயிட்டாங்களாம ஒரு பாட்டி ஏதோ முட்டாச்சின்னு சொன்னா. அந்த முட்டாச்சி பியாயா வந்து வீடு வீடா வந்து கதவை தட்டி முட்டை வாங்க சொல்றாங்களாம். அவ சொல்லி எங்களை ரொம்ப பயமுறுத்துறா.
எம்மா எம்மா, நான் விளையாட்டுக்கு தான் சொன்னேன், சும்மா அவங்க கிட்ட பேய் கதை சொல்லி விளையாடிக்கிட்டு இருந்தேன், அவங்க நல்லா பயந்துட்டாவும்மோ. இல்ல அதுக்குன்னு இந்த மாதிரியெல்லாம் பேய் கதை சொல்லியாவே? இப்படிலாம் சொல்லி பயமுறுத்தப்படாது, ஒழுங்கா உள்ள போங்க. பேய் கதை சொல்லியாவலாம், பேய் கதை. அதுவும் செத்தையில பார்த்து அங்க நின்று சுத்தியாவ இங்க நின்று சுத்தியாவ இந்த மாதிரிலாம் சொல்லப்படாது, அதான் ரொம்ப கெட்ட பழக்கம். போ உள்ள. ஆ சரிம்மா சரிம்மா. ஐயே குக்கரில் 3 விசில் போட்டேன், விசில் வந்துட்டேன். சரி உன்னோட பார்த்துக்க, நான் இந்த வாரேன்.
பத்தியா உங்க அம்மாட்ட சொல்லி எப்படி உனக்கு திட்டு வாங்கி தந்தேன் பத்தியா?
அட இதெல்லாம் எனக்கு சாதாரணம். இப்ப பாருங்க, இன்னும் உங்களுக்கு கொடூரமான பேய் கதையெல்லாம் சொல்லி பயமுறுத்துறேன். போற வழியில ராத்திரியில நீங்க 2 பேரும் பீச்சிடணும். நான் சொல்ற பேய் கதையை கேட்டு நீங்க போற வழியெல்லாம் பயந்து பயந்து எப்படி போறீங்கன்னு மட்டும் நான் பாக்குறேன்.
எவ எவ சோனி வேண்டாம்ப, இப்பவே ரெண்டுக்கும் நாக்கு தள்ளிருச்சு. இதுக்கு மேலே நீ பேய் கதை சொன்னா அவ்வளவுதான், இங்கே அவ்வளவு மட்டையாயிரும்.
சந்தியா, நீ எவ்வளவு சொன்னாலும் நான் விட மாட்டேவிய 2 பேரையும். இன்னைக்கு பேய் கதை சொல்லியே தீருவேன். எங்க ஊருக்கு கடைசியில ஒரு பியாய் பங்களா இருக்கு. அந்த பியாய் பங்களாவை கிராஸ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களாம் கார்ல, அப்போ அங்கிருந்து ஒரு உருவம் அங்கே உங்களை கிராஸ் பண்ணும். நல்லா முடியெல்லாம் முன்னாடி இழுத்து போட்டுக்கிட்டு, அப்படியே தலை நிறைய பூ வச்சுக்கிட்டு, அப்படியே லாங்காக ஒரு ஒயிட் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு, நகைலாம் பெருசு பெருசாக இருக்கும். அப்படியே வரும் பாருங்க. எம்மா.
ஐயோ யாராவது காப்பாத்துங்க.
ஐயோ பெரியம்மா, எங்களை பியாய் கதை சொல்லி கொல்ல பார்க்க அந்த சோனி.
ஐய என்ன இப்படி பீச்சு ஓடுதுவே? ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இப்படி பயந்த எப்படி? முழு கதையும் சொன்னா அவ்வளவுதான் போல இருக்கே.
ஐயோ என்ன நமக்கு பின்னாடி என்னமோ வித்தியாசமா சவுண்டு கேட்குது. இப்போ சோனி வாப, நம்மளும் உள்ள ஓடிடலாம். எனக்கு என்னமோ வித்தியாசமா சவுண்டு கேட்குது.
எப்ப நீ எதுக்கு தேவையில்லாம பயந்து பீச்சி சாவரா?
இப்போ இல்லை, இப்போ எனக்கு இப்போ வித்தியாசமா ஏதோ ஒரு மாதிரி சவுண்டு கேட்டுவே.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, உன் மன பிரம்மையா இருக்கும்.
என்னமோ போ, நான் உள்ள போறேன். எனக்கு நீ சொன்ன பியாய்க்கதையே கேட்டதுலேருந்து எனக்கே கொஞ்சம் திக்கு திக்குன்னு தான் இருக்கு. தூர போவே.
என்ன அவ்வளோ நம்ம பேய் கதையை பத்தி இப்படி பயந்து ஓடுறாவ? அவ்வளோ சுவாரஸ்யமாவும் நம்ம கதை சொல்லியும். ஐயோ எல்லாரும் உள்ள போயிட்டாவல, நமக்கும் காதுக்கு என்னமோ வித்தியாசமா சவுண்டு கேட்க மாதிரி இருக்கு. நம்மளும் இனிமே வெளியே இருக்கக்கூடாது, உள்ள ஓடிடுவோம். ஐயோ முனீஸ்வரா என்னைய காப்பாத்து. ஐயா 2 இட்லி வைக்கட்டுமா?
அத்தை போதும் போதும், என்ன வைக்காதீங்க, சாப்பிட்டுக்கிட மாட்டேன்.
வளர்ற பிள்ளைல கூட 2 இட்லி சாப்பிடாண்டாமாக்கும்.
இல்லத்த வேணும்னா நான் சாப்பிட்டுட்டு வாங்கிக்கிட்டேன், இப்ப போதும்.
ஏன்யா குழம்பு நல்லா இல்லையோ?
ஐயோ அத்தை எல்லாம் நல்லா தான் இருக்கு, நான் சாப்பிட்டுட்டு வாங்கிக்கிட்டுறேன்.
ம் சரி அப்போ. ஐயா உனக்கு 2 இட்லி வைக்கட்டுமையா?
பெரியம்மா நீங்க கேட்கே தேவையில்ல, நானே சாப்பிட்டுட்டு எடுத்துக்கிடுவேன். நீங்களும் தட்டு எடுத்துட்டு வாங்க, உட்கார்ந்து எங்க கூட சாப்பிடுங்க. நேரம் ஆகுதுல்ல.
இல்லையா, நான் பிள்ளைகள்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் சாப்பிடுவேன். எங்க வீட்டுக்காருக்கெல்லாம் வந்தப்புறம் அவங்களுக்கு எல்லாம் எடுத்து வச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் சாப்பிடுவேன் பத்துக்க கடைசியா. அதனால நீங்கள் போய் சாப்பிடுங்க.
அத்தை இப்பயே மணி ஆயிருச்சு, மாமா இனிமே எப்போ வராங்களோ. நீங்க சாப்பிடுங்க அதுக்கு முன்னாடி. இப்படி எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காதீங்க. இப்படி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி இருந்து கடைசியா சாப்பிட்டீங்கன்னா செமிக்காது, உடம்பு கெட்டு போயிடும்.
அப்படியே சாப்பிட்டு பழகி போச்சியா.
இங்க பாருங்க அத்தை, மனுஷன் 6 மணிக்கு முன்னாடியே சாப்பிட்டுறணும். சாப்பிட்றது எதா இருந்தாலும் அப்பதான் அது செமிக்குமா. சாப்பிட்டுட்டு ஒரு 9 மணிக்கெல்லாம் தூங்கிடணும். அப்பதான் உடம்பு ரொம்ப ஹெல்த்தியா இருக்குமா. நீங்க என்னன்னா 9 மணி ஆனாலும் சாப்பிட மாட்டிய போல இருக்க.
இங்க எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சு 10-11 மணி ஆயிரும். நான் அப்பதான் கொஞ்சம் என்னது கிடக்கு அதை போட்டு தின்னுட்டு வேற நான் தூங்குவேன்.
அப்படிலாம் இருக்காதீங்க அத்தை, உடம்பு கெட்டு போவோம்.
என்னப்பா சந்தியா, உன் ஆளு ரொம்ப பாசத்தை புளியா அம்மா மேல?
இப்ப சோனி சும்மா இருவ, அம்மா காதில் உளுந்துற போகுது.
கொஞ்சம் உன் ஆளை சீனை குறைச்சிக்க சொல்லுன்னு, இவ்வளோலாம் சீன் போட வேண்டாம்.
எப்ப கிறுக்கி சும்மா இருக்க முடியோ?
பெரியம்மா சோனி சந்தியாவெல்லாம் சாப்பிட சொல்லுங்க. அவியெல்லாம் என்னத்துக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காவ? ஒருவேளை நாங்களாம் இருக்கணும்னு சாப்பிட கூச்சப்பட்டுக்கிட்டு இருக்காவளோ?
இல்ல அதெல்லாம் சாப்பிடுவாளுவே, செஞ்ச உடனே சூடா வேணும்னு தட்டத்திக்கிட்டு வந்து நின்றுவா ஜோனிலாம்.
ஐயோ மானத்தை வாங்குறாள் அந்த கொம்மி.
இட்லி அவியதுக்கு முன்னாடியே தட்டத்திக்கிட்டு வந்து நின்றுவா. நான் தான் சத்தம் போட்டு அந்த பயில சாப்பிட்டு குடிக்கட்டும், அதுக்கப்புறம் நீ சாப்பிடுன்னு சொல்லி வச்சிருக்கேன். அதான் அப்படியே ஓரமா நிக்காளுவே.
பெரியம்மா சாப்பிட சொல்லுங்க, பாவம் பசிக்குமா இருக்கும்.
ஆமா, அப்ப சாப்பிட சொல்லுவோமா? இல்ல, ரெண்டு பேரும் தட்டை எடுத்துட்டு வாங்க. இட்லி எல்லாம் சுட்டு வச்சது நிறைய இருக்கு. அங்க இதுலயும் கிடக்கும் பாத்திரத்துலயும் வேக போட்டிருப்பேன். அதை ஆஃப் பண்ணி ஒருத்தி சூடா வேணும்னா அதை எடுத்து போட்டு வாங்க.
ஆமா சந்தியா போ, சீக்கிரம் போய் இட்லி எடுத்துட்டு வா, சேர்ந்து சாப்பிடலாம் எல்லாரும்.
எல்லாம் போங்க. என்ன நிக்கிய மச மசன்னு?
ஆ சரிம்மா.
சரி, நீங்க சாப்பிடுங்கம்மா.
ஆ சரித்த.
ஏ ரமணி.
ஆ சொல்லு தம்பி. நீயா? நானே நீ எப்போ போன போடுவா உன்கிட்ட பேசணும்னு தான் இருந்தேன் பத்துக்க. உன் நம்பரை நான் தொலைச்சி விட்டேன். உன்கிட்ட பேசணும் பேசணுன்னா பேசவே முடியாமல் போச்சு. நல்ல வேளை நீயே போன் அடிச்சிட்ட.
நீ சும்மா நாடகம் நடிக்காத ரமணி. நான் எத்தனை முறை போன் அடிச்ச உனக்கு, நீ என் போனை எடுக்கே இல்லை. நீ இப்ப என்கிட்ட கதை விட்டுக்கிட்டு இருக்கிய கதை. என் பொண்டாட்டிய நீ எப்படி திட்டுவ? அவ ஃபங்க்ஷனுக்கு வந்தான்னா அவ என் கூப்பிட்டுருப்பா, அவ வந்திருப்பா. அதுக்குன்னு நீ எப்படி வெளியே போ அப்படின்னு சொல்லி அவளை அசிங்கப்படுத்த முடியும் வந்த இடத்துல? அவ என் பொண்டாட்டி.
என்ன இவன் இப்படி பேசுறான்?
என் பொண்டாட்டிய பார்த்தா உனக்கு பிச்சைக்காரி மாதிரி இருக்கோ? அப்ப என் பொண்டாட்டி பிச்சைக்காரின்னா அப்ப நான் என்ன பிச்சைக்காரனா? அப்ப இந்த பிச்சைக்காரன் போனு போட்டா எடுக்கக்கூடாதுன்னு தான் நீ போனு போட்டா எடுக்காம இருந்திருக்க இத்தனை நாளா. என் பிள்ளைகளையும் நீ அசிங்கப்படுத்திருக்க. அது எப்படி நீ என் பிள்ளைகளை நீ அசிங்கப்படுத்துவ? அதுகளை அசிங்கப்படுத்தினா என்னை அசிங்கப்படுத்திய மாதிரி.
இல்லை தண்டபாணி குடிச்சா இருக்கா? வாய் நிறைய அக்கா அக்கான்னு கூப்பிடுவியே, இப்போ என்ன ரமணி ரமணின்னுட்டடாக்கா குடிச்சிருக்கியோ?
ஆமா, குடிச்சுதான் இருக்கேன். எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். என் பொண்டாட்டி மேல நான் சத்தியம் பண்ணியிருந்தேன் குடிக்க மாட்டேன்னு. இப்போ நான் குடிக்கிறதுக்கு காரணம் நீ தான்.
நான் என்னடா பண்ணுனேன்? உன்னைய குடின்னு நானா சொன்னேன்?
சடங்கு வீட்டுக்கு வந்த இடத்துல உனக்கு அவளை பார்க்க பிடிக்கலன்னா நீ ஓரமா ஒதுங்கி போயிருக்கணும். அவகிட்ட எதுக்கு நீ வம்பு வளர்த்தா? அவ வந்து என்கிட்ட ஓன அழியா சொல்லி எனக்கு என்ன வருத்தமா போச்சு தெரியுமா? அது கூட இல்லை, என் பிள்ளைகளை அசிங்கப்படுத்தி இருக்கா, அவளை பிச்சைக்கார கூட்டம் இருக்க, ஒண்ணுக்கு இல்லாத கூட்டம் இருக்க. ஏன் அப்படி சொன்னா? நீ வசதியா இருக்கன்னதும் எங்களோடலாம் நீ இழிவா பேசுறியோ? நீ ஏதோ என் மேல பாசத்துல தான் நீ பேசுறேன்னு நினைச்சேன். ஆனா உனக்கு ஆரம்பத்துல இருந்தே லட்சுமியை பிடிக்கல. அவ குண்டா இருக்கா, அவ நல்லா இல்ல, வியாண்டா வியாண்டான்னு சொல்லிக்கிட்டு இருந்த. நான் அதை மீறியும் நான் அவளை கட்டிட்டு வந்ததுனால உனக்கு பிடிக்காம நீ அவ மேல வஞ்சம் தீர்த்திருக்க அந்த இடத்துல.
இங்க பாரு தம்பி, நீ தான் அவளை பிடிக்கலன்னு சொல்லி விட்டுட்டு ஓடி போனா. நான் என்னதான் இருந்தாலும் என் தம்பியை நான் விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு தான் அன்னைக்கு அவள் வீட்டு வாசல்ல நின்று அவள் ரெண்டு பிள்ளைகளை வச்சுட்டு நிற்கும் போது நானும் அவகிட்ட நான் உன்னைய விட்டு கொடுக்காம பேசி அவளை வெளியே அனுப்பி விட்டேன். இப்போ என்னன்னா நீ உன் பொண்டாட்டிக்கு வக்காலத்து வாங்கிக்கிட்டு நீ என்கிட்ட சண்டைக்கு வர? அப்ப நீ அன்னைக்கு பண்ணுனது என்னது? இப்போ நீ நல்லவனாயிட்ட, நான் கெட்டவளாயிட்டே தானே?
இங்க பாரு, அப்பையும் நீங்கள் தான் என்னை எல்லாரும் ஏத்தி ஏத்தி விட்டு உன் பொண்டாட்டி பொட்ட பிள்ளையா வைக்கா, அடுத்து ரெண்டாவதும் பொட்ட பிள்ளை, அப்புறம் அவன் நல்லா இல்லை உனக்கு வேற கல்யாணம் பண்ணி வைக்கேன்னு என்னைய மனசெல்லாம் மாத்தி விட்டுட்டிய. நீங்கள் பண்ணின காரியத்தினால தான் நான் அந்த நேரத்தில் அப்படி இருந்தேன்.
அதுக்கப்புறம் நீயும் என்னைய பெருசாக கண்டுக்கல. நானும் எங்கேயோ எப்படியோ சீரழிஞ்சு மறுபடியும் லட்சுமியை கண்டுபிடிச்சி நான் அவ கூட சேர்ந்து ஒழுங்காக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். நீ இப்போ வந்து மறுபடியும் என் பொண்டாட்டி அசிங்கப்படுத்தி நீ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க பார்த்துக்க. இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தா நல்லதுக்கு இல்லை. நான் குடிச்சிட்டு நேராக அங்கே தான் வந்து உன்னைய பிரச்சனை பண்ணணும்னு பார்த்தேன். மாமனுக்காண்டி தான் நான் அங்கே வரல, பார்த்துக்க. இன்னொருக்கா நீ என் பொண்டாட்டிட்ட பிரச்சனை பண்ணணும்னு தெரிஞ்சுது அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன் அம்மா.
இங்க பாரு, உன் பொண்டாட்டி மூஞ்சிலே முழிக்கப்படாதுன்னு தான் நானும் இருக்கேன். நானும் ஒன்றும் உங்க அவகிட்ட உறவு கொண்டாடிக்கிட்டு இருக்கணும்னு நினைக்கல. அன்னைக்கு அவ ஏன் சம்மந்தி வீட்டுக்கு அவ வந்திருக்கா, எனக்கு அது ஆத்திரமா இருந்துச்சு. இவ எதுக்கு இங்க நிக்கான்னு நான் ஏதோ ஒரு ஆத்திரத்துல கத்திட்டேன். அவ தலைவலியே மண்ணள்ளி துத்திட்டு போனதெல்லாம் ஞாபகம் வந்துச்சு. அந்த ஆத்திரத்துல நான் திட்டிட்டேன். அதுக்குன்னு உன் பொண்டாட்டி உங்ககிட்ட வந்து இல்லாத பொல்லாததெல்லாம் சொன்னானே நீ இப்போ என்கிட்ட வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கியோ? நானும் தம்பி ஆசையாக ஃபோன் பண்ணியிருக்கானேன்னு நினச்சிட்டேன். நீ இப்படி குடிச்சிட்டு என்னைய கத்துறதுக்கு தான் போன போடியான்னா உன் நம்பரை நான் எடுத்திருக்க மாட்டேன். உன் நம்பர் அன்னைக்கு அழிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் தான் நான் உனக்கு ஃபோன் பண்ண முடியல. அதனால தான் நான் இவ்வளோ நாள் உன்கிட்ட பேச முடியாமல் இருந்தேன். நீ இப்போ உன் நம்பர் எதுன்னு எனக்கு சரியாக தெரியல. வேற வேற நம்பர்லேருந்து ஃபோன் வந்தால் எடுக்காதுன்னு சொன்னார் எங்கள் வீட்டுக்காரர். அதனால தான் நான் எடுக்காமல் இருந்தேன்.
இங்கே பாரு, உனக்கு என்னைய திட்ட என்ன வேணாலும் உரிமை இருக்கு. ஏன்னா நீ என் அக்கா, நீ என்ன வேணாலும் சொல்லிக்கிடலாம் என்னைய. என் பொண்டாட்டியவோ என் பிள்ளையவோ நீ எதுவும் சொல்லாத. நீ சொன்னா எனக்கு தாங்க முடியல என் மனசு. எனக்கு லட்சுமி மூஞ்ச பார்க்க முடியாம நான் வீட்டுக்கு போகாம இங்கன குடிச்சிட்டு கிடக்கேன் ரோட்டில். ரெண்டு பொட்டை பிள்ளைகளையும் வச்சுக்கிட்டு அவ என்ன கஷ்டப்பட்டிருப்பா. இப்போதான் கொஞ்சம் அவ நல்லா இருக்கா. இதே மாதிரி நாங்கள் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கேன்.
சரி, நீங்கள் நல்லா இருந்துட்டு போங்க. நான் வந்து என்ன பிரிச்சா வைக்க போகிறேன் உங்களோட?
இல்லைக்கா, லட்சுமியை கஷ்டப்படுத்தாதக்கா. அவ என் பொண்டாட்டி நல்லவாதான்க்கா. அவ எனக்கு ஒன்று ஆச்சுன்னா என்னானே துடிச்சு போவா தெரியுமா? நான் தான் தப்பு பண்ணிட்டேன். நீ புத்தி சொல்லி அனுப்பி ஒழுங்கா இருன்னு வைக்காம நீயே எனக்கு சப்போர்ட் பண்ணின்ற பேரில் நான் என்னையே கெடுத்துட்டேன். அதனால தான் நான் இப்படி கெட்டு குட்டிச்சவரா இவே கிடக்கேன்.
ஆமால, நீ சொல்லுவா, நீ சொல்லாண்டா. உன்னைய குடின்னு குடிக்க வச்சு பொண்டாட்டி விட்டு பிரிஞ்சு போ, பிள்ளை குட்டியெல்லாம் விட்டுட்டு போன்னு நான் தானே சொன்னேன்.
சரி விடுக்கா, அந்த கதையெல்லாம் இப்போ வேண்டாம். சரி, நான் ஏதாவது உன்னைய கோவமாக பேசியிருந்தா மன்னிச்சிரு. ஏதோ ஒரு ஆத்திரத்தில் நானும் கத்திட்டேன். கொஞ்சம் குடிச்சிருக்க மத்தியா, என்ன பேசுனேன் எது பேசுனேன்னு எனக்கு தெரியல பத்துக்க. நீ கொஞ்சம் மன்னிச்சிரு என்னைய. ஆ டா.
நீ முத குடியை விட்டுட்டு ஒழுங்கா பொண்டாட்டி பிள்ளைன்னு இருக்க வழியை பாரு. ரோட்டில் விழுந்து கிடக்கானா குடிச்சிட்டு முத வீடு போய் சேர்ற வழியை பாருல.
ஆ ஆ
இவன் செய்யதெல்லாம் செஞ்சுட்டு பழிய பூராதிக்கு என் மேலே கொடியானே. நான் ஆரம்பத்திலே அவன் வேண்டாம் வேண்டான்னு சொன்னேன். அப்போ அவளை தான் கட்டுவேன்னு கட்டிட்டு வந்தான். அதுக்கப்புறம் அவியலுக்குள்ள சண்டை வந்து அவியலுவ ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுட்டு நடந்தாவ வேண்டான்னு இவன் போனா விட்டுட்டு நான் இவனுக்கு சப்போர்ட் பண்ணி அவகிட்ட சண்டை போட்டு அவ எனக்கு தலைவலியே மண்ணள்ளி போட்டா. இப்போ என்னன்னா இவியல்வு நல்ல ஆயிட்டவ, நான் கெட்டவளாயிட்டேன். இனிமே என்ன ஆனாலும் சரி, தலைவலியே மண்ணள்ளி போட்டவ கூட இனிமே சேர வாய்ப்பே இல்லை. அவ வீட்டில் போய் ஒரு சொட்டு தண்ணி கூட குடிக்கப்படாதுன்னு இருக்கேன் நான்.
அடடா, ஆல்ரெடி போய் அங்கே போய் காப்பி குடிச்சிட்டு வந்துட்டோமோ? அட ஆமல்லா, அட பகவானே, தலைவலியே மண்ணள்ளி போட்டவா வீட்டுக்கா போய் நம்ம காப்பி தண்ணிலாம் குடிச்சிட்டு வந்தோம். ஆமா, இந்த ரெண்டு பிள்ளைகள் தானே அன்னைக்கு அந்த வீட்டில் இருந்து. அப்ப அது நம்ம தம்பி வீடு தான், அங்கே தான் போயிட்டு நம்ம குடிச்சிட்டு வந்திருக்கோம் லட்சுமி வீட்டில். எனக்கு அன்னைக்கே சந்தேகமா இருந்துச்சு, இந்த பையட்டை அதை தான் போனை போட்டு கேட்கணும்னு நினைச்சா நம்பர் இல்லாம போச்சு. இன்னைக்கு தான் விவரம் புரியுது. இதுல மூத்தவா தானே நம்ம தாலி செயினை காப்பாத்தி தந்தவா, அவகிட்ட தான் இந்த பையன் வலிஞ்சு வலிஞ்சு பேசிக்கிட்டு தெரியான். இந்த பயலை சீக்கிரம் கண்டிச்சு வைக்கணும். அதுக்கு முன்னாடி இவர்கிட்ட சொல்லி அவ தங்கச்சிட்ட அந்த மருமகளை எப்படின்னா பேசி முடிக்க வைக்கணும். அவள் சம்மதம் சொல்லிட்டான்னா என்னைக்கா இருந்தாலும் இந்த பயலை அந்த பிள்ளைக்கு கட்டி வச்சிட வேண்டியதுதான். அன்னைக்கு நம்ம அங்கே போகும்போது அதில் ஒரு ரெண்டாவது காரி தான் என்னமோ ஒன்று கலந்து தந்து நம்மளை வயிற்ற கலக்க வச்சா. வியாதியில் போவா, விஷமாக தான் இருந்திருக்கா. தாகாரி புத்தி அப்படியே இருந்திருக்கு அவளுக்கு. தான் ஆடலைனாலும் நான் தசை ஆடணும்னு சொல்லுவாவல, அந்த கதையாக தான் இருந்திருக்கு. ஐயையே, இந்த சாருமதி சொன்னானுல அந்த ஊரில் போய் தோட்டம் துறவெல்லாம் வாங்கி போட்டிருக்கு. ஐயோ, அவ மூஞ்சிலே முழிக்கப்படாதுன்னுலாம் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அங்கே போய் சொத்து பத்தை வாங்கி போட்டுட்டோமே, நாளைக்கு இந்த பிள்ளைகளுக்கு ஆகுமேனு வாங்கி போட்டேன்னா அங்கே போயெல்லாம் முடிஞ்சிருக்குது.
என்ன இவ தனியா புலம்பிக்கிட்டு இருக்கா? பைத்தியம் கித்தியம் பிடிச்சு போச்சா? கிறுக்கு பிடிச்ச வாகனங்கள்லாம் நிக்கா? ரமணி, ரமணி, ஏலா ரமணி.
ஆ எங்க வாங்க வாங்க, உங்களை தான் தேடிக்கிட்டு இருந்தேன்.
என்னலா ஏதோ பித்து பிடிச்ச வாகனங்க என்னமோ தனியா பெலாத்திக்கிட்டு இருக்கா?
எங்க நம்ம இப்போ ஒரு இடம் வாங்கி போட்டோமே தோட்டம்.
அம்மா அதுக்கு என்ன? நானும் அந்த தோட்டத்தை போய் பார்க்கணும், இந்த குத்தை கூடியதுக்கு யாரோ பார்க்கணும்னு சொன்னாவ, அவகிட்ட போய் என்ன ஏதுன்னு விசாரிச்சு பார்த்துக்கிட்ட சொல்லிட்டு வரணும்னு பார்க்க அது போகவே பட மாட்டேங்குது. நாளைக்கு வாரியா போவோம்.
எங்க உங்களுக்கு இன்னும் அங்க புரியல?
என்ன ரமணி?
எங்க நம்ம எங்க தெரியுமா இடம் வாங்கி போட்டு வச்சிருக்கோம்? என் தம்பி தம்பி பொண்டாட்டிலாம் இருக்காவல்ல, அங்கதான் நம்ம இடத்த வாங்கி போட்டு வச்சிருக்கோம்.
அப்படியா? அப்ப நல்ல விஷயம்தான். நம்ம அப்ப குத்தகைக்கு வேற ஆள்கிட்ட கொடுக்கணும்னு தேட வேண்டிய இல்லை. உன் தம்பியை பாத்துக்கிடுவோம்ல. நம்மளும் அப்பப்போ தோட்டத்துக்கு போய் மாங்காய் தேங்காய் எல்லாம் பறிச்சுக்கிடலாம்.
எங்க கூறு கட்ட மனுஷனா நீங்க? உங்களுக்கு அறிவுங்கிறது கொஞ்சம் லாண்டாவது இருக்கான்னு என்னன்னு எனக்கு தெரியல.
ஏன் ரமணி என்னாச்சு?
எங்க நான் தான் என் தம்பி பொண்டாட்டி மூஞ்சிலே முழிக்கப்படாது, அவகிட்ட ஒட்டு உறவு எதுவும் வச்சுக்கிடக்கூடாதுன்னு இருக்கேனே, நீங்க அங்க போய் தோட்டத்தை கொடுக்கணும் பாத்துக்க சொல்லணும்னு இருக்கியே.
இப்ப நான் உன்னை போய் அங்க போய் உறவு கொண்டாடுன்னு சொல்லலையே. உன் தம்பிக்கிட்ட மட்டும் நீ பேசிட்டு தானே இருக்கா? அவன் கொண்டு வந்த கிழங்கு தேங்காய் எல்லாம் வாங்கி அன்னைக்கு திங்க தானே செஞ்சா?
எங்க அவன் என்னதான் இருந்தாலும் என் தம்பி, அவ அப்படி இல்லல்ல, அவ தானே அன்னைக்கு தலைவலியே மண்ணள்ளி தட்டுனா, அவளை எப்படி நான் சேர்த்துக்கிட முடியும்?
இப்ப நான் உன்னைய அவளை சேர்த்துக்கிட்ட சொல்லியே இல்லையே. தோட்டத்தை பாத்துக்க ஒரு நம்பிக்கையான ஆளு தேவை. உன் தம்பி பாத்துக்கிட்டா நல்லது தானே. அவன் போனுக்குன்னு எதுவும் போட்டானா?
ஆமா போட்டான் போட்டான்.
என்ன சொன்னா?
குடிச்சிட்டு போன பண்ணி ஒரே திட்டு. அவ பொண்டாட்டியனா வெளியே போன்னு சொல்லிட்டேனா, பிச்சைக்கார கூட்டம்னு சொல்லிட்டேனா, அதுக்கு அந்த நாள நிற்காம போன பண்ணி.
ஆமா, யாரா இருந்தாலும் அப்படித்தானே சொல்லுவாவே. அவனுக்கு எப்படி விஷயம் தெரியும்? ஆமா, அன்னைக்கு பிரச்சனை ஆனதுக்கு அப்புறம் போய் சொல்லி போகல லட்சுமி என்ன?
ஆமா இப்போ பொண்டாட்டி நல்லவளாம், நான் கெட்டவளாம். நான் சொல்லி தான் அவன் பொண்டாட்டி விட்டுட்டு ஓடனானா, அதனால தான் அவனுக்கு பிரச்சனையாமா. அவன் என்கிட்ட போன பண்ணி சொல்லியான்.
உங்க கதை என்ன கதைன்னு எனக்கு தெரியாதம்மா, நீங்களே பாத்துக்கிடுங்க. அது உங்க அக்காவும் தம்பிக்கும் உள்ள கதை என்னமோ அதை நீங்களே பாத்துக்கிட்டு முடிவு பண்ணிக்கிடுங்கம்மா. இதுல நான் தலையிடாண்டேன். சரி, நான் கையை காலை கழுவிட்டு வரேன், சாப்பாடு போடு, பசிக்குது.
ம் சரி.
ஆமா, பிள்ளைங்களாம் எங்க?
சஞ்சனா தூங்கிட்டா. இந்த சரண் பையன் தான் ஃப்ரெண்டை பார்க்க இவனையும் பார்க்க வெளியே போறேன்னு சொல்லி போனா இன்னும் வீட்டுக்கு வர காணோம். அவனை கொஞ்சம் வீட்டில் ஒழுங்கா 6-7 மணி தாண்டி வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லுங்க. அவன் நினச்சா போறான் வாரான், இப்படிலாம் இருந்தால் சரிப்பட்டு வராது.
ஆ சரி, சொல்லியேன் சொல்லியேன், நீ சாப்பாடு எடுத்து வை.
போங்க போய் கை கால் மூஞ்சி கழுவிட்டு வாங்க.
சரிப்பா, நேரம் ஆயிட்டுல.
ஆமா பெரியம்மா, அப்ப நாங்க கிளம்பட்டுமா?
ஆமாய்யா, சரி பார்த்து போயிட்டு வாங்க. என்ன பத்திரம், மெதுவா வண்டி ஓட்டுங்க.
ஆ சரி பெரியம்மா. சரித்த போயிட்டு வரோம்.
ஆ சரியா, போயிட்டு வாங்க.
சோனி, சந்தியா பாய்.
ஆ பாய்ண்ணா.
ஆ பாய் பாய். ஐயா வாரேன், இருட்டா இருக்கும், வெளியே நாய்க்கு கிடக்கும், குலைச்சிட்டு கிடக்கும், இந்த வாரேன் இரு.
சந்தியா போயிட்டு வரட்டுமா?
ம், நாளைக்கு காலேஜுக்கு மறக்காம எல்லோ கலர் ஷர்ட் போட்டு வந்துரு.
ம் சரி சரி, வாரேன் என்ன?
ம், போ போ, எல்லாம் அங்கே போயிட்டாங்க.
ஆ
பைத்தியம்.
இங்க பாருங்க பெரியம்மா, போற வழியில பியாய்க்கு ஈக்கி பயந்து மரத்து மேல கொண்டு வண்டியை விட்டுட்டேன்னு வைங்க, அதுக்கு காரணம் உங்க பொண்ணுதான்.
ஏன்யா?
அவ தான் என்னைய பியாய்க்கதை சொல்லி பயமுறுத்தி வச்சிருக்கா. அதனால எனக்கு இருட்டுக்குள்ள பாக்கிறது பூரா பியாய் மாதிரி தான் தோணுது.
ஆ இது நல்ல கதையா இருக்கே. இவிய ஒழுங்கா வண்டி ஓட்ட தெரியாம எங்கேயாவது மரத்து மேல கொண்டு விடுவாங்களாம், அதுக்கு ஏன் மேல பழிய போடுவாங்களாம். இது நல்ல கதையா இருக்கே.
ஏ வாயாடி, நீ தானே பேய் கதை சொல்லி என்னைய பயமுறுத்துன.
நீங்க பெரிய பையன் தானே, இந்த மாதிரி கதையெல்லாம் நம்பலாமா முத? அதுவும் நீங்க டாக்டருக்கு படிக்க பையன், எவ்வளவு பேஷண்ட் எல்லாம் பாவிய, அப்போ செத்து போனா அவியெல்லாம் பியாயா வருவாங்களா? கொஞ்சமாவது யோசிக்காண்டாமா நீங்க?
இங்க பாரு வாயாடி, நான் பியாய் குடம் பார்க்கறதுக்கே அவ்வளோ பயப்படுவேன். நீ என்னைய பியாய் கதை சொல்லி பயமுறுத்திட்ட. சும்மா இப்போ நான் மழுப்பாத.
ஐயா, இந்த வாயாடிட்டு நீ பேசிட்டு இருந்தா இனிமே பேசிட்டு நிக்க வேண்டியதுதான். உங்களுக்கு தான் நேராவது, நீங்கள் போய் கிளம்புங்க. உங்க வீட்டுல தேட போறாவ. அப்பயே சாருமதி அக்கா போனை பண்ணி அங்க அண்ணி வீட்டுக்கு அனுப்பி விடுங்கன்னு சொல்லி சொன்னாவ. இனிமே போன் அடிச்சு அங்க வந்துட்டானான்னு கேட்க போறாவ. அங்கேயும் நீங்க இன்னும் போய் சேரலன்னு வைங்க, பெரிய பிரச்சனை ஆகி போவோம். ஒழுங்கு மரியாதையா சீக்கிரமா போய் வீடு போய் சேர்ற வழியை பாருங்க. சரண் வேற ரமணிட்ட சொல்லாம அவன் வெளியே வந்திருக்கான். அவனும் வீடு வந்து சேரலன்னு சொல்லி அவ தேடிட்டடப்பா. சீக்கிரமா ரெண்டு பேரும் வீடு போய் சேருங்க. இருட்டுக்குள்ள இன்னைக்கு பௌர்ணமி வெளிச்சம் கொஞ்சம் நல்லா தான் இருக்கு, அதனால போயிடலாம். பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
ஆ சரி பெரியம்மா, போயிட்டு வரோம். அப்பல வா போலாம். ஆ சரிதா, போயிட்டு வரோம், பாய்.
ஆ பாயா பாயா, பார்த்து ஐயா மெதுவா வண்டி ஓட்டுங்க.
ஆ சரி பெரியம்மா.
இந்த மனுஷனை வேற இன்னும் காணோம். எங்க போய் தொலைஞ்சாரு? எங்கேயும் குடிச்சிட்டு வந்தாலும் ரோட்ல விழுந்து கிடக்காரா என்னமோ தெரியலையே. நேரம் இவ்வளவு நேரத்துக்குலாம் வீட்டுக்கு வந்துருவாரே. இந்த மனுஷனை காணும்னாலே மனசுக்கு படபடன்னு ஆகி போயிரும், என்னமோ ஏதோன்னு. ஆமா, அப்பாதான் இப்ப குடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணியிருக்காருல, குடிக்கலாம் போயிருக்க மாட்டாரு. வேற ஏதாவது வேலையா இருந்திருக்கும். ஃபோன் பண்ணி பாத்தியா? இல்ல, இந்த பயலோ கிடந்ததும் இதுகளுக்கு சாப்பாடு செய்யணும்னு நான் செஞ்சுட்டு கிடந்தோம்ல, ஃபோன் பண்ணி பார்க்கல. நீங்களும் போங்க, போய் சாம்பார் அங்கே வெளியே தான் எடுத்து வச்சிருந்தேன், மூடாம இருக்கும். போய் அங்கே கிச்சனில் ஊற்றி வச்சு சாம்பார் கூட சேர்த்து ஊற்றி வச்சுட்டு மூடி வைங்க. மூடி வச்சுட்டு போய் நீங்களும் சாப்பிட்டாச்சுல, போய் தூங்குங்க. வேணா, நான் அப்பா வராரான்னு பார்த்துட்டு இருக்கேன். அவர் வந்தாருன்னா அவருக்கு வயிற்றுக்கு ஏதாவது போட்டு கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டு தூங்கியே, நீங்களும் போய் தூங்குங்க. நாளைக்கு காலேஜுக்கு போகணும்ல.
ஆ ஆமாம்மா, காலேஜுக்கு போனோம்.
ஆ சரி, சீக்கிரம் போய் தூங்குங்க. ஏம்மா அப்பா வருவாரு, நீ இப்போ வெளியேவா இருக்க போற? வா உள்ள வா. இல்ல இல்ல, நான் கொஞ்ச நேரம் இல்ல வெளியே இருக்கேன். அவருக்கு போன் அடிச்சு பார்க்கேன், அவர் வாராரா என்னன்னு. ம் சரி, அப்போ
சோனி வா அப்போ.
வா நம்ம போலாம். போன் அடிச்சு பார்ப்போம் இந்த மனுஷனுக்கு எடுக்காரான்னு. இந்த பயிலுவை இருந்து இருந்து பார்த்து இவ்வளவு நேரமாகி அவரை பார்க்க முடியாம போறானுவன்.
லட்சுமி தான் போன் அடிக்கா. அவளுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்? குடிச்சிருக்கேன்னு தெரிஞ்சா இன்னும் வருத்தப்படுவா. போனை எடுக்கப்படாது. எல்லாரும் வீட்டில் தூங்கக்கப்புறம் பொறுமையாக வீட்டு வாசலில் போய் கடந்துடணும். விடிஞ்சக்கப்புறமா எதாக இருந்தாலும் பேசிக்கிடலாம் லட்சுமி கிட்ட. இப்போதைக்கு போய் லட்சுமிகிட்ட பேசப்படாது. இப்போ எது பேசினாலும் லட்சுமி வருத்தப்படுவா, கோவப்படுவா. அதனால் இப்போ எதுவும் பேசப்படாது.
என்ன இந்த மனுஷன் போனு பண்ண பண்ண எடுக்க மாட்டேங்காரு? ஏதோ வந்துகிட்டு இருப்பாரா வண்டியில? சரி அப்போ வந்துருவாரா இருக்கும் இப்போ.